சரி, நமக்கு விவிலியம், திருவிவிலியம் எவ்வளோ அன்போடு அதை வாசிக்கிறோம். வாசிக்கணும் அப்படின்னா அவ்வளோ அன்பு இருக்கணும்னா we have to add love into it அப்படின்னா, ஏன்னா எ- நமக்கு எல்லாத்தினுடைய அடிப்படை நம்மளுடைய திருவிவிலியம் தாங்க. அனைத்திற்கும் இன்னைக்கு அடிப்படை. இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவங்களா இருக்கிறோம் அப்படின்னா அதனுடைய அடிப்படை நம்ம கையில் இருக்கிற திருவிவிலியம் தான், அடிப்படையான புத்தகம். அதனால தான் நான் அது அடிப்படை அவ்வளோ ஆழமாக சொல்றது. அடிப்படையான ஒரு புத்தகம் நம்ம கையில் இருக்கிறது திருவிவிலியம் தான். மிச்சம் எல்லாமே இந்த திருவிவிலியத்தினுடைய பேஸில் தான் இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபை இருக்கு. இந்த திருவிவிலியத்தினுடைய இந்த பேஸ் அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்மள எல்லா நம்பிக்கையும். ஏனெனில் சி நம்மளுடைய நம்பிக்கை தான் நம்மை வழி நடத்துகிறது. நம்மளுடைய நடத்தைக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்பிக்கை தான். நம்பிக்கை தப்பா போச்சுன்னா நடத்தை தப்பா போயிடும். அதனால தான் இந்த ரெட்ரீட் சென்டரில் வரும்பொழுது <clears throat> சில டைம் நைட் விஜிலுக்கெல்லாம் வருவாங்க மக்கள், எல்லாம் ஒரு நாள் தியானத்துக்கு வருவாங்க. நிறைய பேர் இங்கேருந்தெல்லாம் வரவங்க இருக்கீங்க. அப்படி வரவங்க கிட்ட நான் சொல்கிற ஒரு விஷயம், சரி நைட் விஜில் அப்படின்றது நல்லது தான், நிறைய அதிசயங்கள் அற்புதங்கள்லாம் பார்க்குறீங்க. ஆனால் இது உங்களுக்கு உள்ள தங்கணும் அப்படின்னா நீங்கள் தயவு செய்து ஒரு நாலு நாள் தியானத்துக்கு வாங்க. அது எல்லா ஊர் தான் வரணும்னு இல்லை, தமிழ் தியானமோ மலையாளமோ இங்கிலீஷோ எது உங்களுக்கு புரியுமோ எது உங்களுக்கு பிடிக்குமோ அந்த தியானத்துக்கு எந்த தியான மையத்துக்கு வேணாலும் போங்க. அட்லீஸ்ட் வருடத்திற்கு ஒரு முறையாவது ஒரு நாலு நாள் உங்களையே நம்ம சி துணியெல்லாம் ஊற வச்சு தான் துவைக்கும் பொழுது தான் அது க்ளீன் ஆகும். நல்லா சுத்தம் செய்யப்படணும்னா சும்மா துண் அலசி போட்டால் சுத்தம் ஆகாது, ஊற வைக்கணும். அந்த ஊற வைக்கிற இடம் தான் soaking yourself in the word of God is retreat. Soaking yourself, ஊற வைக்கிற இடம் தான் ரெட்ரீட் அப்படின்றது. அதனால தான் ரெட்ரீட்ல நாலு நாளெல்லாம் பங்கெடுங்கன்னு அவ்வளோ ஆழமாக சொல்ல காரணம் தான் அடிப்படை. அந்த இடங்கள்ல ஏன் மனமாற்றங்கள் அதிகமாக நடக்குது, ஏன் அதிசயங்கள் அற்புதங்கள் அதிகமாக நடக்குது? ஏனெனில் அது போய் உள்ளே போய் அந்த வாஷிங் மிஷின் க்ளீன் பண்ணுற மாதிரி, இல்லைன்னா மெஷின் போட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறதுக்கு இந்த இறை வார்த்தையால் முடியும்.